உ.பி மாணவனுக்கு இலவச கல்வி அளிக்க தயார், கேரள அரசு அறிவிப்பு. uttara pradesh மாநிலம் முசாஃபர் நகர் மாணவனுக்கு கேரள அரசு இலவசமாக கல்வி அளிக்க தயாராக இருப்பதாக மாநில கல்வித்துறை அமைச்சர் சிவன்குட்டி அறிவித்துள்ளார். பெற்றோர் ஒப்புக்கொண்டால் சிறந்த கல்வியை அந்த மாணவனுக்கு அளிக்க இடதுசாரி அரசு முன்வரும் என கூறியுள்ளார். இதுகுறித்து உ.பி முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்திற்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில் அந்த ஆசிரியை மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். கேரள மக்களும் இடதுசாரி அரசும் மதசார்பின்மை விழுமியங்களை பாதுகாக்க தொடர்ந்து போராடுவார்கள் என கூறியுள்ளார். ஏற்கனவே மணிப்பூர் கலவரத்தில் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு கேரள அரசு கல்வி வழங்கி வருவதையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கேரள அரசு முற்போக்காக சிந்தித்து செயல்பட்டு வருவதாகவும் தேசிய பாடத்திட்டத்தில் இருந்து நீக்கப்பட்ட வரலாறுகளை தனி புத்தகமாக கூடுதலாக மாணவர்களுக்கு வழங்க உள்ளதையும் சுட்டிக்காட்டியுள்ளார்.